பார்வை குறைபாடுள்ள குழந்தைகளுக்கு கம்பைநல்லூர் அரிமா சங்கம் நிதி உதவி. கம்பைநல்லூர் அரிமா சங்கத்தின் இரண்டாம் ஆண்டு புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா மற்றும் கம்பைநல்லூர் சங்கம் வழங்கிய கடத்தூர் கிங்ஸ் அரிமா சங்க துவக்க விழா கம்பைநல்லூர் கேபிஎம் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் புதிய சங்கத்தை மாவட்ட ஆளுநர் அரிமா விஸ்வநாதன் துவக்கி வைத்தார். அரிமா கூட்டு மாவட்ட தலைவர் அரிமா அரவிந்த்ராஜ் அவர்கள் புதிய உறுப்பினர்களை சங்கத்தில் இணைத்து வாழ்த்துரை வழங்கினார். முன்னாள் பன்னாட்டு இயக்குனர் அரிமா தனபாலன் அவர்கள் கம்பைநல்லூர் அரிமா சங்க தலைவர் அரிமா வேடியப்பன் தலைமையிலான நிர்வாக குழுவினையும் மற்றும் கடத்தூர் கிங்ஸ் அரிமா சங்கத்தின் தலைவர் அரிமா நரேந்திரன் தலைமையிலான நிர்வாக குழுவினையும் பதவியில் அமர்த்தி சிறப்புரையாற்றினர். கண் குறைபாடுள்ள இருபது மாணவ மாணவியருக்கு ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பிலான செயற்கை நுண்ணறிவு கண்ணாடிகளை தங்கள் சொந்த செலவில் கல்வி தந்தையும் தொழிலதிபருமான அரிமா வேடியப்பன் அவர்கள் வழங்கினார்கள். மேலும் கம்பைநல்லூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் செலவில் கான்கிரீட் சாலை மற்றும் மாணவர் பாதுகாப்புக்காக இரும்பு கிரில் ஆகியவற்றை அமைத்துக் கொடுத்துள்ளார். முன்னாள் ஆளுநர் ரவிவர்மா ஆதரவற்றோர் முதியோர் இல்லத்திற்கு அரிசி உள்ளிட்ட உணவுப் பொருட்களை வழங்கினார். அரசு பள்ளி மற்றும் தனியார் பள்ளிகளில் பயின்று வரும் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியருக்கு சான்றிதழ்கள் மற்றும் கேடயங்களை முன்னாள் ஆளுநர்கள் அரிமா விஜயகுமார், அரிமா இளங்கோவன் அவர்கள் வழங்கினார்கள். இவ்விழாவில் thirty two forty two E அரிமா மாவட்ட முன்னோடிகள் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை அரிமா தமிழ்மணி, அரிமா மதிவாணன், அரிமா குமார், அரிமா பழனி, அரிமா செந்தில்குமார் ஆகியோர் செய்திருந்தனர்.